பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் என்பது கோவை மாநகரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆற்றை ஒட்டி அமைந்துள்ளது. இக்கோவில் கரிகால் சோழனால் 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. பேரூருக்கு ஈசனை தரிசிப்பதற்காக சுந்தர பெருமான் வந்து கொண்டிருந்தார். அவரோடு ஈசன் விளையாட நினைத்தார். சிவபெருமானும் உமையம்மையும் ஒரு விவசாய வேடத்தில் மாறி கோவிலை விட்டு வெளியே சென்று பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலத்தில் நாற்று நட்டு கொண்டிருந்தனர். போவதற்கு முன்பு நந்திதேவனிடம் சுந்தரர் வந்து கேட்டால் நான் இங்கே இல்லை என்று கூறிவிட்டு சென்றார். கோவிலுக்கு உள்ளே வந்த சுந்தரர் பெருமான் ஈசனையும் உமையம்மையும் காணாது எங்கே என்று நந்திதேவரிடம் விசாரித்தார். நந்திதேவர் எந்த பதிலும் சொல்லாமல் தன்னுடைய தலையை வலது பக்கம் திருப்பி பார்த்தார். தூரத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலத்தில் ஈசனும் உமையம்மையும் நாட்டு நட்டு கொண்டிருப்பதை கண்ட சுந்தர பெருமான் சிரித்துக்கொண்டே அங்கே சென்று அவர்களை வழிபட்டார். நந்திதேவரால் தான் சுந்தர பெருமானால் தன்னை அடையாளம் கண்டு கொள்ள முடிந்தது என்பதை அறிந்த சிவபெருமான் செல்ல கோபத்துடன் தன் கையில் வைத்திருந்த கோடரியால் நந்திதேவரின் தாடையில் இடித்தார். இன்றைக்கும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நந்திதேவருடைய தாடை சற்று சப்பையாக உள்ளது. காட்டூர் கடலே, கடம்பூர் மலையே, காணப்பேரூராய் கோட்டூர் கொழுந்தே, அழுந்தூர் அரசே, கொழுநர் கொல்லேரே, பாட்டூர் பலரும் பரவப்படுவாய், பனங்காட்டூரானே, மாட்டூர் அரவா மறவாது உன்னை பாடப் பணியாயே என்று சுந்தரர் பெருமான் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி போற்றுகிறார்.